இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள் பத்தொன்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி மூணு ஜூலை சனிக்கிழமை இன்று நவமி பரணி நட்சத்திரம் இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு முப்பதிலிருந்து ஒன்னு பதினஞ்சு வரை மாலை ஒன்போது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை ராவுகாலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை யமகண்டம் காலை ஒன்று முப்பதிலிருந்து மூணு மணி வரை இன்றைய ராசி பலன் மேஷம் ஆர்வம் ரிஷபம் தோல்வி மிதுனம் பயம் கடகம் பெருமை சிம்மம் அச்சம் கன்னி உதவி விருச்சிகம் யோகம் தனுஷு சாதனை மகரம் ஆக்கம் கும்பம் பரிசு மீனம் நன்மை இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள் நாளை சந்திப்போம்